ஆன் பண்ணு, ஆன் பண்ணு. தேஞ்சிட்டுக்கா 20யா? 20 ஜோடி 19 ஜோடி பரிசு 20.
தேனி மாவட்டத்துக்கார ஒரு ஆள் வாப்பாங்க. தேனி மாவட்டம் மாடு தெரிஞ்சவா சும்மா ஏறி உட்காந்து. தம்பி தேனி மாவட்டத்துக்கார ஒரு ஆள் வாப்பா. அன்பு ஒரு ஆள் அனுப்பு. அன்பு அன்பு ஒரு ஆள் அனுப்பு. அனுப்பு. ஓடியா ஓடியாடா. அந்த சிங்கத்தை வண்டியில ஏத்து. எத்தனை சிங்கம் இருந்தாலும் தேனி சிங்கம் தான் நமக்கு வேணும். ஓடியா ஓடியா. தேனி மாவட்டம் தம்பி வாடா. அதுக்கு அந்த டேபிளை கட்டினா அதில் உட்காந்து போகக்கூடாது. அதுதான் சொன்னேன், அந்த டேபிளை தூக்கி போட்டு தூக்கி போட்டு கட்டுங்கன்னா நான் சொன்னேன்ல, கீழே போக நீ தான் சொன்ன, நீ தான் சொன்ன. நான் சொன்ன கேட்கானா இவன் சரியா போகும், இவன் தான் சொன்னான் சரியா. எப்பா தேஞ்சிட்டுல உன் பல்லு 4 பல்லு தான் இருக்கணும். வருமுன் காவான் வாழ்க்கை எரிமுன்னால் வைத்தருவதா இருக்கட்டும். ஆமா பாத்துக்க.
திருக்குறள் படிச்சுக்கோங்க.
டேபிள கட்டுன்னா போதும்லங்க அவன் படம் செய்வோம். நான் சொல்றேன்ல, இதுக்கு தான் உன் நன்மை செஞ்சா யார் நினைக்கா? போட்டு போட்டு. ஆமா பிளாட்ஃபார்ம் பாதிக்காது இல்ல. போட்டுப்பா, மாட்டை போட்டுப்பா, போட்டு போட்டு
மச்சான் நீங்க மச்சான்
போட்டுங்கப்பா போட்டுங்கப்பா. ஏய் இந்த பெட்ரோல் டேங்க் ஏறாதீங்கப்பா.
பஸ் வருதாமே கொஞ்சம்.
பெட்ரோல் இது இன்ஜின்ல ஏறாத மேல இல்ல கூட்டம் நிக்க. போட்டுப்பா போட்டுப்பா. 150 கிலோ ஏறி உட்கார்ந்தா அந்த பிளாட்ஃபார்ம் எதுக்காகும்? சொன்ன சாப்பாட்டை குறைன்னா கேட்கணும். போட்டுப்பா போட்டுப்பா.
செல்ல வீடியோ எடுத்துற சொல்லு மச்சான்.
பூட்டு பூட்டு அருணாவை சொல்லுவோம். பூட்டுக்குப்பா பூட்டுக்குப்பா. வருஷம் பண்ணி மாறாம பூட்டு பல் சேர்த்தா பரிசு தான். 4 மணி தான் அனுமதி. யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சும்மா தான் போகணும். அருள்மிகு நாகம்பட்டி காவல் தெய்வம் ஐயனார் கருப்பசாமி கோவில் கூட விழா முன்னிட்டு 19 கட்டு கட்டு சீறி பாஞ்சு வரும் வர முடியும். உன் பிளாட்ஃபாரம் போச்சு. நான் தான் சொன்னேன், கோவிலை கட்டுதான் சரியா போனா போவோம்.
ப்ரோ மூவிங்லேயே இருங்க. ரன்னிங்கில் ஆஃப் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு ரெண்டாவது கியரில் போட்டு ஸ்டார்ட் அடிங்க, ஸ்டார்ட் ஆயிரும். அது ஒரு திடீர்னு ஒரு பிரச்சனை இருக்குது.
உள்ள போகாது. 150 வண்டி போட்டு போட்டு மாட்டேன். வண்டியில போட்டுப்பா போட்டுப்பா. ஆன மாதிரி கேட்கவே மாட்டேன், இறங்க வேண்டாம். ஒரு சேவலை கட்டுக்கன்னு விட்டு போக யாரும் சரியா போகும். உருட்டுப்பா பரமசிவம் உருட்டுப்பா. யார் ஓரம் கட்டிருக்க? லெப்ட்ல போட்டுக்க, லெப்ட்ல காரை போட்டுக்க.
சேதாரம் மட்டும்தான், ஜெய்கூலிலாம் கிடைக்காது.
ஏய் பொட்டாளே செல்ல உள்ள இல்ல.
ரெடியாக இருங்க ப்ரோ, ப்ரோ ரெடியாக இருங்க. விட்டாங்க, மூவ் பண்ணுங்க.
நாகம்பட்டி நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்றார். தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 ஜோடி காளைகள், 19 ஜோடி காளைகள். கன்றுகளா குதிரைகளா, கன்றுகளா குதிரைகளா. அந்த பாருங்க, சும்மா ரெக்கையை கட்டி சும்மா பறக்குதா. முதல்ல போட்டு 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 போட்டா போடு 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 போட்டு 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 போட்டா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
தம்பி, யாராவது உள்ள பண்ணி ஆத்தடி சொன்ன கேட்க மாட்டாடா. அடே தெரியலடா எனக்கு. நீ வந்து அப்படியே உட்கார தம்பி, உட்கார்றா. முதலாவது வந்து கொண்டிருப்பது PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூட்டல்லுவார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருக்கொண்டு கருப்பசாமி சங்கம் பட்டியா. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
பாத்து பாத்து மாடு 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 என்னாச்சு, மாடு என்னாச்சு, மாடு என்னாச்சு, மாடு திருப்பி விடுங்க, மாடு திருப்பி விடுங்க, மாடு திருப்பி விடுங்க, ஒன்னும் அவசரம், மாடு திருப்பி விடுங்க.
ஏய் நிப்பாட்டிக்க நிப்பாட்டி, ஸ்லோ பண்ணிக்க ஸ்லோ பண்ணிக்க.
மாடு திருப்பி இழுத்து பிடிங்க, மாடு திருப்பி விடுங்க, மாடு சீட்டை அளவு விட்டும்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நாகம்பட்டி நாகம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தேன் சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 13 ஜோடி காளைகள், 13 ஜோடி காளைகள்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டி. கொஞ்சம் இழுத்து வைண்ணே இழுத்து வைண்ணே, ஓட்டிடலாம்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எட்டிப்பட்டி சரவணன். எட்டிப்பட்டி சிவனா சரவணனா? செவன் செவன்.
ஒரு சோடி மட்டும் முன்னாடி போகுதோ?
புதுப்பட்டி இணைந்து முதலாவதாக இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா.
ஆ போயிடுச்சா? அப்படிதான் செட்டா? சரி ரைட் ஓகே. ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு 13 பேர் காலையிலே அச்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா.
சொல்லு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஏன் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனாய்.
ரைட்டா ஓட்டிக்க.
முதலாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டமே. தேனி மாவட்டம் 3 ஜோடி காலையும் தேனி மாவட்டம் தான். 13 ஜோடி காலைகள் வந்து கொண்டு பந்தயத்திலே முதலாவது வந்து கொண்டிருப்பதா தேனி மாவட்டம் பாண்டியன் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தலாய் அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி, அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி பிரதீப், கேஎம்பட்டி பிரதீப்.
ஏ பார்த்து போடுமியா.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மருது சாய் பிரதர்ஸ், மருது சாய் பிரதர்ஸ் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டியா. முதலிடங்களை பிடிப்பதற்கு எம் கண்ணன் நாகம்பட்டியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது மருது சாய் பிரதர்ஸ் எம் கண்ணன் சிவகங்கை புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி என் டி பட்டி சிவான். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா, பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா
அந்த வாரம் வைங்க.
எம் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வடுவந்தரை அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி, அணைப்பட்டி, அணைப்பட்டியா.
ஓடிக்க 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 ஓடிக்கணே.
கடுமையான போராட்டம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா மணிகண்டி மனசானந்தனை பொய் சொல்லாம துணாய் மணிராஜா நினைவாக துணை கீழே வெள்ளாயுதபுரம், கீழே வெள்ளாயுதபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மருது தாயம்புரம் எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி என் டி பட்டி சிவான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் செந்தில் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தராய் அசனி பால் பண்ணை அணைப்பட்டி, அணைப்பட்டி, அணைப்பட்டி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா. 13 ஜோடி காலையிலே 3 ஜோடி காலைகள் தனியா, 3 ஜோடி காலைகள் தனியா. 3 ஜோடி தேனி மாவட்டம் தானே. இதுல வளையணும் 19 ஜோடி காலைகள்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க ஓட்டிக்கோங்க. திருப்புங்க. ஓட்டிக்கோங்க. எல்லா மாடும் வந்ததுக்கப்புறம் அந்த ஓரத்தில் வச்சு போகிறேன்.
ஓட்டினேன் ஓட்டினேன், லைட்டாக ஓட்டினேன்.
தம்பி தேசிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே 19 ஜோடி காளைகளில் 4 ஜோடி காளைகள். முதல்ல வர்ற 4 ஜோடி காளைகளும் தேனி மாவட்டம். முதல் வர 4 ஜோடி காளைகளுமே தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி துணை பொன்சொல்லா மையன் துணை மணிராஜா நினைவாக புதின் நேசன் கீழ நெல்லாயனபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மருது சாய் பிரதர் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி, எம் கண்ணன் நாகம்பட்டியா.
லைட்டாக ஓட்டிக்கணே
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவதாக PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூடலூர், வனராஜா கூடலூர். சீராசாகி இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா
ஓட்டிக்கணே ஓட்டிக்கணே.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது என் செந்தூர் பாண்டியர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அக்கினி பால் பண்ணை அமைப்பட்டி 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 முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டி பிரதீபா, கூடலூர் அன்பா. முதல் வர 4 ஜோடி காலைகளும் தேனி மாவட்டமே. முதல் 4 வருவதற்கு 4 ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம். எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா,
பார்த்து ஓட்டிக்கோண்ணே.
எட்டிப்பட்டி பிரதீபா. கடுமையான போராட்டம். 4 ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம். முதல் வர 4 ஜோடி வாரங்களும் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். 19 ஜோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற காலாய் மண்ணிகத்தி மாடசாமி பொய் சொல்ல மையன் துணை மணிராஜா நிறைவாக முபின் மேகன், முபின் மேகன், முபின் மேகன்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கடுமையா போடு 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 போடுங்க போடுங்க போடுங்க, விடாதா போடுங்க. காலை புரிய வீடு போகலாம். ஏக்கரா ரசிகா அஞ்சாவப்பா நிப்பாட்டு. அவன் பையப்பட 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 பையப்பட.
ரசிகடை.
முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி சரவணா, எட்டிப்பட்டி ஆனந்தா, எட்டிப்பட்டி பிரதீபா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூடலூரா, மணிகட்டி மாடசாமி துணை பொய்செல்லாம் மையத்துறை மணிராஜா நினைவாக கவின் மேகன் கீழே வேளாண் புறமா. PS Theni மாவட்டம் கூடலூர், கூடலூர். கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டியா, எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி செவனா. கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி செவனா, எட்டிப்பட்டி சரவணனா, எட்டிப்பட்டி பிரதீபா. 4 ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம். முதல் 4 ஜோடி காலைகளும் தேனி மாவட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா, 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 கூடலூர், கூடலூர், கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி பொய்செல்லாம் மையத்துறை மணிராஜா நினைவாக முவின் வேகன் கீழே வெள்ளாயுதபுரம், கீழே வெள்ளாயுதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதியா எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக, கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை, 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 அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி, அன்னை பட்டியா, அன்னை பட்டியா கூடலூரா, அன்னை பட்டியா கூடலூரா, அன்னை பட்டியா கூடலூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவது வந்து கொண்டிருப்பது என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி பால்பண்ணை அணைப்பட்டியா. பேசி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி பிரதீப், எட்டிப்பட்டி பிரதீப். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி பொய்சொல்லா மையத்துறை மணிராஜ விரைவாக கோவிந்த் மேகன் கீழே வெள்ளாய்க்கக்கூடா. ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி எஸ் முருகன் தாமோதரா நினைவாக வனராஜா கூடலூர் வீரசங்கி கூடலூர் இணைந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு, கூடலூர் அன்பு. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா? நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா? நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மருது தாய்மொழி சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகம்பட்டி, நாகம்பட்டியா. முதல் இடங்களை பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா, கூடலூர் அன்பா, கூடலூர் அன்பா, எட்டிப்பட்டி பிரதீபா, எட்டிப்பட்டி சரவணனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மையத்துணை மணிராஜா நினைவாக முவின் மேகன் கில்ல வெள்ளாயுதபுரம், கில்ல வெள்ளாயுதபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி, எட்டிப்பட்டி சரவணன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா? செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி, அஸ்வினி, அஸ்வினி பால்பண்ணை அணைப்பட்டி, அணைப்பட்டி, அணைப்பட்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா, வனராஜா கூடலூர், கூடலூர், கூடலூர். முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர், முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் மணிகட்டி மாடசாமி துணை பொய்சொல்லா மையன் துணை மணிராஜா நினைவாக முவின் மேகன் கீழ வேலாயுதபுரம்.
வாணே மாடு வருதுண்ணே, மாடு வருது.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் என் செந்தூர் பாண்டியன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பசுவந்தனை அஸ்வினி பால்பண்ணை அணைப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா?
அஞ்சாவது பரிசு உண்டுல இல்லையா?
நாலாவது செவன் தானே? ரைட்.
19 ஜோடி ஆகுதுல, அஞ்சாவது பரிசு கொடுக்கலாம்.
நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் மருது சாய் பிரகாஷ், சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி எம் கண்ணன் நாகப்பட்டி.
அண்ணே கொஞ்சம் வழி விடுங்க அண்ணே. ஏ அடே, ஏ யார் ஊட ஊடி போயிட்டு தான் இருக்காரு தேவையில்லாத.
அஞ்சாவது அஞ்சாவது.
6, 7.
அதான் அது வரும். நிறைய இருக்கு, நிறைய வரணும்.